வணக்கம் மக்களே, இன்றைக்கி ரெண்டு வகையான பொரியல் செய்ய போகிறோம். ஒன்று பீர்க்கங்காய் பொரியல். இப்போ தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு செய்கிறம்போது காமிக்கிறேன். அடுத்தது முட்டைக்கோஸ் பொரியல். ரெண்டும் இன்றைக்கி செய்யலாம். காய் தோல் சீவியாச்சு, இப்போ கட் பண்ணிடலாம்.
பேன் நல்லா சூடாக இருக்குது. 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 பிஞ்ச் அளவுக்கு சீரகம். கடுகு நல்லா வெடித்த உடனே பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்போ சேர்த்துருக்கோம். வெங்காயம் பாதி அளவு குக் பண்ண உடனே 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா இப்போ வெங்காயம் வதக்கிடலாம். கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பீர்க்கங்காய் இப்போ சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பீர்க்கங்காய்க்கு நமக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. காயில் இருக்க தண்ணியே காய் வேகிறதுக்கு சரியா இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 5 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு நம்ம குக் பண்ணுறோம். காய் நல்லா இப்போ வெந்துருச்சு. காயில் இருக்கக்கூடிய தண்ணி வத்தின உடனே தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். காய் நல்லா குக் ஆயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் இப்போ சேர்த்துருக்குறோம். தண்ணியும் நல்லா வத்திருச்சு. சுவையான காய் இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் இந்த பீர்க்கங்காய் ரொம்ப சரியான மேட்சாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ரெண்டாவது ரெசிபி முட்டைக்கோஸ் பொரியல். 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 பிஞ்ச் அளவுக்கு சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணின வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாதி அளவு வதங்கின உடனே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முட்டைக்கோஸ் நல்லா சேர்த்தாச்சு. முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கோம். உப்பு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். முட்டைக்கோஸ்க்கு நம்ம ஃபுல்லாக தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. முட்டைக்கோஸில் இருக்கக்கூடிய தண்ணியில் தான் காய் வேக போகுது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருக்கோம். ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி தேவையாக இருந்தால் மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தெளித்து விட்டால் போதுமானது. நல்லா தெளித்து விட்டுட்டு காய் வெந்த உடனே 1 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து காய் இப்போ இறக்கிடலாம். நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புளிக்குழம்புக்கு ரொம்ப நல்ல சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.